இன்றைக்கி நம்ம இந்த கோடை காலத்தில் நம்ம வந்து நோய்கள் நம்மகிட்ட வராமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான சில வழிமுறைகளை பார்க்கலாம். வழக்கமாகவே நமக்கெல்லாம் தெரியும், இந்த அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குதுன்னு தெரியும். இந்த பஞ்சபூத சக்திகளை வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்கக்கூடிய ஐந்தும் எப்படி இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதோ அது நம்முடைய உடம்புல இருக்குது. அதில் இந்த கோடை காலத்தில் பார்த்தோன்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய இந்த நீர்ச்சத்துக்கள் அதிகமாக வந்து விரயமாகும். அதாவது வெளியில் வியர்வையாக வெளியில் வரும். அப்போ உடல் சார்ந்த சோர்வுகள் நிறையா வரும்பொழுது நிறைய வந்து தோல் சார்ந்த நோய்கள், அது உள்ளே இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வெளியே வர்றதுனால நிறைய தோல் சார்ந்த நோய்கள் வந்து நிறையா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சில உணவுகள் வந்து ஃபுட் பாய்சனாக கூட இந்த கோடை காலத்தில் நிறைய பேர்த்துக்கு உருவாகும். அப்போ அந்த ஃபுட் பாய்சன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த செரிமான பிரச்சனைகள், குடல் அழற்சி, இப்படிப்பட்ட சில செரிமான தொந்தரவுகளாலையும் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்களும் இந்த கோடை காலத்தில் புதுசாக நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தோலுடைய அந்த துகள், அந்த வேர்வை வர்றதுனால நிறைய வந்து இந்த அம்மை சொல்லக்கூடிய சின்ன அம்மை, இந்த சிக்கன் பாக்ஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில நோய்களும் அந்த கொப்பளங்கள் ஏற்பட்டு அவங்க அந்த மாதிரி இந்த விஷயங்கள் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் நீரில் சுற்றி இருக்கிற நீர்களில் வந்து சுகாதாரமாக வச்சுக்கிறது மூலமாகவும் சில ஓய்வெடுக்கிறது மூலியமாக வந்து சின்ன அம்மையெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கலாம்.